வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பருவாய் கிராமத்தில் கோவை ஸ்ரீ அம்மன் கலைக்குழு மற்றும் பருவாய் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கலைக்குழு சார்பில் ஐம்பத்து ஒன்பதாவது ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மி அரங்கேற்ற விழா பருவாய் மாரியம்மன் கோயில் திடலில் நடைபெற்றது. பயிற்சி ஆசிரியர் நஞ்சுக்குட்டி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தலைமை ஆசான் கனக சபாபதி, பாடகர் சுப்பிரமணி மற்றும் திருமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறுவர், சிறுமியர், பெண்கள், தாய்மார்கள் என வயது வேறுபாடு இன்றி நடன கலைஞர்கள் சீருடை அணிந்து பங்கேற்று நடனமாடினர். பம்பை இசைக்கு ஏற்ப கலைஞர்கள் நடனமாடியது அனைவரும் பாராட்டும்படியாக அமைந்தது. தொடர்ந்து மூன்று மணி நேரத்திற்கும் மேல் ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி நடந்தது. இதை கிராம மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். கைத்தட்டி ஆரவாரம் செய்து கலைஞர்களை உற்சாகப்படுத்தினர்.
கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான போராட்டம் கடந்த அதிமுக ஆட்சியில் அந்த திட்டம் நடைபெறுவதற்கான பணிகள் தொடங்கி அவிநாசி பகுதி மக்களின் தாகம் தீர்ப்பதற்கான திட்டம் தொடங்கப்பட்டது. பல்வேறு சூழ்நிலைகளில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்பு கடந்த மூன்று ஆண்டுகளாக திட்டம் நடைமுறைக்கு வரவில்லை. அவிநாசி பகுதி மக்களின் பின்தங்கிய பகுதியான அவிநாசி பகுதி மக்களின் பொருளாதார வளர்ச்சியும் வேளாண்மை வளர்ச்சியும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலமாகவே நடைபெறும் என்ற சூழ்நிலையில் அந்த திட்டம் தாமதமானது பல்வேறு வகையில் அந்த மக்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் இன்று தமிழக முதல்வர் அவர்களால் இந்த திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுத்துள்ளது என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல் இந்த திட்டத்தில் விடுபட்டு போன குட்டைகளாக ஏறக்குறைய ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது குட்டைகள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்படாமல் உள்ளது. அந்த குட்டைகளுக்கான தண்ணீரும் இந்த திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டால் அவிநாசி சுற்றுவட்டார பகுதி மொத்தமும் வேளாண் வளர்ச்சியில் மிகப்பெரிய அளவுக்கு போவதற்கான சூழ்நிலை உருவாகும். அந்த பகுதி மக்களின் வளர்ச்சியும் இதன் மூலமாக நிச்சயம் உயரத்திற்கு செல்லும். அந்த குட்டைகளையும் கூடிய விரைவில் இந்த திட்டத்தில் இணைத்து அந்த பகுதி மக்களின் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்பதற்கு தமிழக அரசை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கொங்கு மண்டலத்தின் நீர் ஆதாரத்துக்கான போராட்டத்தில் எப்படி அவிநாசி அத்திக்கடவு போராட்டம் திருப்பூர் வடக்கில் மிக எழுச்சியாக நடைபெற்று இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்ததோ, அதே போல் திருப்பூர் தெற்கு பகுதி பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன திட்டம், பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டம், இந்த திட்டமும் காமராஜர் ஐயா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் நாலரை லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட பாசனத்திற்கு பயன்பட்டு கொண்டு வருகிறது. இந்த பகுதியில் மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை பிஏபி பாசன திட்டம் ஏற்படுத்தியது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த திட்டத்தில் ஆனைமலை நல்லாறு திட்டம் விடுபட்டு போய்விட்டது. அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்ட போது விடுபட்டு போன அணைகளாக ஆனைமலை நல்லாறு திட்டம் உள்ளது. அந்த அணைகள் கட்டப்பட்டால் இன்று தண்ணீர் பிரச்சனையில் சிக்கி தவிக்கும் பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டம் தண்ணீர் பிரச்சனையிலிருந்து மீண்டு இந்த மக்களுக்கு தண்ணீரை போதிய அளவு கொடுக்க முடியும் என்ற சூழ்நிலையில் அந்த திட்டம் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆனைமலை நல்லாறு தண்ணீருக்கான இயக்கம் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் விழிப்புணர்வு பலகையெல்லாம் ஏற்படுத்தி வைத்தோம். ஆனால் திட்டம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் சமீபத்தில் இல்லாத சூழ்நிலையில் தமிழக அரசு உடனடியாக செயல்பட்டு அந்த ஆனைமலை நல்லாறு திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றினால் திருப்பூர் தெற்கு பகுதியும் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு உள்ளாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அந்த திட்டம் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக விவசாய சங்கமும் மக்களும் அரசியல் கட்சிகளும் போராடினாலும் கூட தமிழக அரசு கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த திட்டத்தை கூடிய விரைவில் நடைமுறை கொண்டு வந்து சேர்த்தால் எங்கள் பகுதி, குறிப்பாக நான்லாம் பிஏபி பாசன பகுதி விவசாயி, எங்கள் குடும்பம் பிஏபி பாசன தண்ணீரை நம்பித்தான் நாங்கள் விவசாயம் செய்து கொண்டு வருகிறோம். அதே போல் லட்சக்கணக்கான மக்கள் பிஏபி பாசன திட்டத்தை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்களின் தாகம் தீர்ப்பதற்கும் பாசன திட்டத்தின் மூலமாக பயிர்கள் செழிப்பதற்கும் இந்த திட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரி நகர மற்றும் புறநகர் சாலைகளில் இரண்டு கோடி ரூபாய் செலவில் புதிய சிக்னல் கம்பங்கள் அமைக்கப்பட்டன. சிக்னல்களை சுற்றிலும் தடுப்பு சிமெண்ட் கட்டுமானம் அமைக்கப்பட்டது. இவை தரமற்றதாக இருப்பதால் கையால் தொட்டாலே கீழே விழுகிறது. தரமற்ற கட்டுமானத்தை அகற்றிவிட்டு தரமான தடுப்பு சிமெண்ட் கட்டுமானம் அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
புதுச்சேரியில் சமீப காலமாக அனைத்து பகுதிகளிலும் சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா பழைய சிக்னல்லாம் அப்புறப்படுத்திட்டு புது சிக்னலாக அதிநவீன முறையில் வந்து சிக்னல் போடுறாங்க. மிகவும் வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே வகையில் பார்த்திங்கன்னா அந்த சிக்னல் கீழே வந்து சுற்றி போடப்படுகின்ற அந்த தடுப்பு கட்டைகள் மிகவும் வந்து தரம் தாழ்ந்து போடப்படுகின்றன. இதை கையால் உடச்சாலே வந்து கீழே வந்து அப்படியே பல பல பழம் கொட்டுது. ஒரு மழைக்கு இந்த கட்டை தாங்குமான்னு தெரியல. டூ வீலரில் போகிறவங்க காலை வைக்கும் போதே அப்படியே பல பல பழம் கொட்டுது. இது சுண்ணாம்பால போடுறாங்களா இல்லை சிமெண்டால் போடுறாங்களான்னு தெரியல. இது மிகவும் வந்து அந்த பணம் அந்த அதுக்கு கட்டைகளுக்கான செலவு செலவிடுகின்ற பணங்கள் டோட்டலி வந்து வேஸ்ட்டு தான் நம்ம வந்து இது மூலிமா நம்ம சொல்லணும். சிக்னலை வந்து தரம் தாழ்ந்து போடணும் போடக்கூடாது. அதை வந்து மிகவும் வந்து அதிநவீனமாக வந்து படுத்தணும்னு சொல்கிறது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே முறையில் இந்த கட்டைகளை வந்து மிகவும் தரம் தாழ்ந்து போடுறாங்க. இது தரம் கெட்ட முறையில் வந்து இருக்குது. இதை வந்து அட இது புதுச்சேரி அரசானது உடனடியாக நடவடிக்கை எடுத்து பிடபிள்யூ என்ஹெச் சார்பாக போடப்படுகின்ற அனைத்து கட்டைகளும் வந்து தரமற்ற முறையில் இருக்கிறத வந்து ஆய்வு செய்து தரமான முறையில் போடப்படணும்னு இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கொடைக்கானலில் போதை காளான் மற்றும் கஞ்சா விற்பனையை தடுக்க போலீஸ் டிஎஸ்பி மதுமதி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக இன்ஸ்பெக்டர் பாஸ்கரன், எஸ்ஐ முத்துக்குமார் மற்றும் போலீசார் கடந்த இரண்டு நாட்களாக தங்கும் விடுதிகளில் ரெய்டு நடத்தினர். இதில் போதை காளான் விற்பனை செய்ததாக ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து முன்னூறு கிராம் போதை காளான் மற்றும் மூன்று கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டது. போதை காளான் கேட்டதாக வட மாநிலங்களைச் சேர்ந்த பத்து சுற்றுலா பயணிகளும் கைது செய்யப்பட்டனர். சில மாதங்களாக போதை காளான் விற்பனை செய்ததாக நூறு பேர் கைது செய்யப்பட்டனர்.
இது வரைக்கும் இந்த வருஷத்துல மட்டும் நாங்கள் வந்து எட்டு மஷ்ரூம் கேசஸ், அது இல்லாமல் எட்டு கஞ்சா கேசஸ் கொடுத்துருக்கோம். மஷ்ரூம் கேசஸ் வந்து முந்நூறு கிராம் நியர்லி வந்து சீஸ் பண்ணியிருக்கோம். கஞ்சா மூணு கிலோ சீஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்ஸ் செக்யூர் பண்ணி இந்த வருஷத்துல மட்டும் ஜெயிலில் இருக்காங்க. அது இல்லாமல் ப்ரீவியஸ் கேசஸ்ல ஒரு நாற்பது பேர் உள்ள இருக்காங்க. ஸோ மேஜிக் மஷ்ரூமை நாடி வரக்கூடிய டூரிஸ்ட் எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடியது இதுதான். அதை அதை நோக்கி யாரும் இங்கே பயணிக்க வேணாம்ங்கிறது எங்களுடைய காவல்துறையினுடைய ஒரு கடுமையான வேண்டுகோளா இருக்கு.
இந்த கடந்த ரெண்டு மாசத்துல மட்டும் எத்தனை பேர் மேல அரெஸ்ட்?
இப்போ அதுதான் இந்த வருஷத்துல வந்து எட்டு கஞ்சா கேஸும் எட்டு மஷ்ரூம் கேசஸும் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
அதிகமா வந்து சமூக வலைதளங்கள்ல தான் பரவிட்டு இருக்கு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக். அதை தடுக்கிறதுக்கு.
இப்போ லாஸ்டா இன்ஸ்டாகிராம் ஐடியில கொடுத்தவங்களோட ஐடியை சீஸ் பண்ணி அந்த பர்சன்ஸை நோக்கி அடுத்த எங்களுடைய நடவடிக்கை இருக்கு. ஸோ ஐடியில யாரு போஸ்ட் பண்ணாலும் அவங்கள நோக்கியும் வந்து நாங்க பயணிச்சுட்டு தான் இருக்கோம்.
கொல்கத்தாவில் பெண் டாக்டர் பாலியல் படுகொலை செய்யப்பட்டார். இவ்வழக்கில் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும், டாக்டர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி மாநில அளவில் அரசு டாக்டர்கள் பணியை புறக்கணித்து கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அரசு டாக்டர்கள் சங்க மாநில தலைவர் செந்தில் தலைமை வகித்தார். இதில் ஏராளமான டாக்டர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் பங்கேற்றனர்.
இந்திய மருத்துவ சங்கம் ஐஎம்ஏ, நேஷனல் ஐஎம்ஏ வந்து இந்தியா முழுக்க ஒரு நாள் போராட்டம், அதாவது கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கு நடந்த ஒரு அசம்பாவிதத்தை கண்டித்து அதோடன் சேர்ந்து ரெண்டு கோரிக்கையை வைத்து நேஷனல் ஐஎம்ஏ இன்றைக்கி இந்தியா முழுக்க ஒன் டே ஸ்ட்ரைக், அதாவது தனியார் நிறுவனங்கள், அரசு டாக்டர்கள் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் எல்லாமே இன்றைக்கி காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து நாளை காலையில் ஆறு மணி வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் வந்து எங்களுடைய முக்கிய கோரிக்கைகளாக இந்த பெண் மருத்துவர் படுகொலையை வந்து உடனடியாக முறையாக விசாரிக்க வேண்டும், குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும், நியாயம் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. இரண்டாவதாக இது மாதிரி பல நேரம் எடுத்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே ஐஎம்ஏ வந்து National Act, Hospital Protection Act தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்குது, ஒரு ஏழு எட்டு டிஸ்ட் ஸ்டேட்டில் இருக்குது. இது அது மாதிரி நேஷ்னல் லெவலில் கொண்டு வரணுன்ற கோரிக்கையை வலியுறுத்திட்டு இருக்காங்க. அந்த ஆக்டும் நேஷ்னல் லெவலில் கொண்டு வரணுன்றது ரெண்டாவது டிமாண்டாக நாங்கள் வச்சுருக்கிறோம்.
மூணாவது, இருக்கிற மருத்துவர்களுக்கு பணியிடத்தில் எல்லாம் பாதுகாப்பு வேணும். பணியிடத்தில் அவங்களுக்கு போதிய இடவசதி, ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்கதும் T Tamil Nadu government doctors association I M A உடன் சேர்ந்து இதே போல் மெடிக்கல் காலேஜ் உள்ள எல்லா தலைநகரத்துலேயும் மாவட்ட தலைநகரத்துலேயும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி காலையில் நாங்கள் ஒரு மணி நேரம் டோக்கன் ஓபி பாய்காட், அதாவது வெளிநோயாளிகள் புறக்கணித்து போராட்டம் நடத்தினோம். அது காலைல ஏழரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும். எட்டரை மணிக்கு ரெஸ்யூம் பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கி வரைக்கும் இப்போ வரைக்கும் ஓபி போயிட்டுருக்குது. அதே மாதிரி எந்த வித அவசர சிகிச்சை மிச்சம் எதுவும் பாதிக்காத வண்ணம் பொதுமக்கள் பாதிக்கப்படாததுக்கும் நாங்கள் என்ஷூர் பண்ணிட்டோம். நீ அடுத்த கட்ட நடவடிக்கையாக இதுக்கு நியாயம் வழங்காவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நேஷனல் ஐஎம்ஏ என்ன டிசைட் பண்ணுதோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷனும் ஐஎம்ஏவும் சேர்ந்து அடுத்த போராட்டத்தில் இறங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை புத்தானத்தம் உட்கோட்டத்திற்கு எஸ் ஐ லியோனி, வீரபாண்டி, ஷாகுல் ஹமீது மற்றும் மணிகண்டன் ஆகிய போலீசார் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டு இருந்தது. தனிப்படையினர் கடந்த மே மாதம் சின்ன கோனார்பட்டியில் சிறப்பு தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஏர்கன் மூலம் பறவைகளை வேட்டையாடிய சதாசிவம், ராமசாமி, நாகராஜை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் மீது வழக்கு பதியாமல் தப்பிக்க வைக்க ரூபாய் ஒரு லட்சம் வாங்கியதாக புகார் எழுந்தது. ஏரிக்கரைக்கு அருகில் தனிப்படையினர் பணத்தை வாங்கிக் கொண்டதாகவும் எஸ்பிக்கு போனில் தகவல் சென்றது. இதுகுறித்து விசாரிக்க திருச்சி எஸ்பி வருண்குமார் உத்தரவிட்டார். விசாரணையில் போலீசார் லஞ்சம் வாங்கியது உறுதியானது. எஸ்ஐ லியோனி உட்பட நான்கு பேரையும் சஸ்பெண்ட் செய்து எஸ்பி வருண்குமார் நடவடிக்கை எடுத்துள்ளார். இனி இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்தால் போலீசார் மீது கடும் நடவடிக்கை பாயும் என எஸ்பி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இல்லத்தரசிகளுக்கு தமிழக அரசு மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை வழங்கி வருகிறது. இது தொடர்பாக வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் பரவியது. உரிமைத் தொகை பெறாதவர்கள் கலெக்டர் அலுவலகத்தில் விண்ணப்பம் கொடுத்தால் உடனே ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அதற்காக மூன்று நாட்கள் முகாம் நடப்பதாக அதில் கூறப்பட்டு இருந்தது. இதை நம்பி பல்வேறு மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்களில் பெண்கள் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி கலெக்டர் அலுவலகத்தில் விண்ணப்பம் கொடுக்க வந்த பெண்கள் அங்கு முகாம் நடக்காததால் குழப்பமடைந்தனர். அங்கு ஒட்டப்பட்டு இருந்த நோட்டீஸை பார்த்து ஷாக் ஆகினர். மகளிர் உரிமைத் தொகை முகாம் நடப்பதாக வாட்ஸ்அப்பில் வதந்தி பரவுகிறது, அதை யாரும் நம்ப வேண்டாம் என அதில் சொல்லப்பட்டு இருந்தது. இதனால் ஏமாற்றமடைந்த பெண்கள் சோகமாகினர்.
மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலகத்தில் வந்து மகளிர் உதவித்தொகைக்கான இன்னும் யாருக்கும் மகளிர் உதவித்தொகை வராதவங்க வந்து எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வர சொல்லி எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப்லலாம் மெசேஜ் வந்திருந்தது. ஸோ அதை நம்பி நாங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வந்து மக்கள் வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இது வந்து ஃபேக் அப்படின்றதே எங்களுக்கு தெரியும். இது ஏன் ஃபேக்காக இது மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு, அப்படியே அது ஃபேக்காக வந்தாலும் இவங்க வந்து யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க. இது வரைக்கும் மணி பன்னெண்டு மணி ஆகுது, இன்ன வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்ன வரைக்குமே எங்களுக்கு வந்து இது உண்மையாக ஃபேக்கானதா அப்படிங்கிறது யாருமே இன்ன வரைக்கும் சொல்லலை. உள்ளே வந்து கேட்குறப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதை சொல்கிறாங்க, அவ்வளோதான். இது வந்து ஏன் ஃபேக்காக அந்த மாதிரி போட்டிருக்காங்க, இது யார் இதை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்தணும். இது மாதிரி ஒரு ஃபேக் நியூஸ் வந்தால் மக்களுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா நிறைய இடத்துல இருந்து வந்திருக்காங்க. நம்ம திருச்சி அலுவலகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகருக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது நானூறு பேருக்கு மேலே இன்ன வரைக்கும் வந்துட்டு போயிருக்காங்க.
இதை வந்து முதல்ல மக்களுக்கு தெரியப்படுத்தணும். உடனே இதை வந்து நியூஸில் போடுங்க, எல்லாருக்கும் இது வந்து ஃபேக்கா அப்படிங்கிறது தெரியணும். இன்னொன்று, இதனால வந்து இன்னும் பயன்பெறாமல் இருக்க மக்களுக்கு வந்து இன்னும் வந்து இதை பயன்படுத்தி முடிச்சு கொடுக்கணும். இதை
காலையிலேருந்து எவ்வளோ பேர் வந்து திரும்பி போகிறாங்க, எல்லாரும் மன அழுத்தத்தோடு போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு பொய்யான நியூஸை கொடுத்து ஏன் மக்களை போட்டு அலக்களிப்பானே? நீங்கள் இன்னும் எவ்வளோ பேர் கொடுக்காம இருக்கீங்களோ? ஏழை எளிய மக்கள் தான் இந்த பணத்தை விரும்புகிறாங்க. பணக்காரவங்க யாராவது இதை விரும்புவாங்களா? அதனால் நீங்கள் உடனடியாக மக்களுக்கு இந்த பணத்தை நீங்கள் போட்டு விடுங்க. மக்களுடைய செல்வாக்கு நமக்கு இருந்தால் தான் என்றைக்குமே நல்லாயிருக்கும். முதல்ல இவங்களை முதல்ல இது யார் இந்த மாதிரி போட்டது, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் தெரியுமா?
ஆமாம்,
இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிங்க.
இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாரும்.
இந்த மாதிரி தப்பான நியூஸை கொடுத்து எல்லாரையும் மன கஷ்டத்தில் ஆழ்த்தக்கூடாது. அதனால் நீங்கள் உடனடியாக ஏழை எளிய மக்களுக்கு இன்னும் போடாதவங்களுக்கு இந்த பணத்தை உடனே போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதேபோல் திண்டுக்கல், திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்களுக்கு பெண்கள் படையெடுத்தனர். தங்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கலெக்டர் அலுவலக பணியாளர்கள் மற்றும் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தனர்.